ஆங்கில எழுத்துக்களில் K என்ற எழுத்தை முதல் எழுத்தாக கொண்டு பெயர் சூட்டியவர்களுக்கு 2025 புத்தாண்டு பலன்கள். 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். K கமலா, கண்ணன், இப்படி பல பேர்கள் K எழுத்துல நிறைய பேர்கள் இருக்கின்றன. இவர்களுக்கெல்லாம் 2025 நல்ல வருமானம், ஏற்றமான வாழ்வு, ஒரு உயர்ந்த சிந்தனைகள், நல்ல ஒரு எதிர்காலத்தை அற்புதமாக செதுக்கக்கூடிய அமைப்புகள், திருமணம், நல்ல குழந்தை பாக்கியம் என பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டில் கிடைக்க போகுது. அதனால் இந்த ஆண்டை நீங்கள் ஒரு நம்ம முத்தமிட்டு இந்த ஆண்டுக்குள்ளே நம்ம அற்புதமாக போகலாம். இந்த ஆண்டில் அதாவது நேர்மையாக இருப்பீங்க. அதாவது உங்களுக்குன்னு ஒரு தகுதியை உருவாக்கி கொள்ளுவீங்க. அது கல்வியாக இருக்கட்டும், படிப்பில் ரொம்ப சூப்பராக, சார் நம்ம படிக்கணும், நம்ம படித்தா தான் பெரிய ஆளாக முடியும், நம்ம அப்பா அம்மா மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம்லாம் தெளிவாக உங்கள்கிட்ட இருக்கும். K அப்படின்னாலே உயர்ந்த சிந்தனை. நான் எனக்கு பல வழிகள் உலகத்தில் இருந்தாலும் நான் ஒரு வழியை தேர்ந்தெடுப்பேன் அப்படிங்கிறது தான் K எழுத்தில் உள்ளவங்களுடைய ஒரு அற்புதமான தேரி. அந்த தேரிப்படி அற்புதமாக போவீங்க. உயர்கல்வி யோகம், படித்து முடித்தோடனே கேம்பஸில் ஒரு சிறப்பான வேலை, அது பெண்களுக்கும் கிடைக்கும், இளைஞர்களுக்கும் கிடைக்கும். எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலையை அற்புதமாக கெட்டியாக நம்மளும் பிடிச்சிக்கிடுவோம். அந்த வேலையில் நம்ம நல்ல எஃபெக்ட் போடுவோம். நம்ம நிர்வாகம் நம்மளை விடாது. நமக்கு நல்ல உயர் பதவிகள்லாம் கூட இந்த ஆண்டில் 2025 கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் சில நேரங்களில் நம்ம ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். அதை விட பெட்டராக இன்னொரு இடம் நம்மளுடைய எஃபெக்டெல்லாம் பயன்படுத்தக்கூடிய இடமா இருக்கும். நமக்கு நம்மளை நல்லா கவனிக்கக்கூடிய இடமா இருந்ததுன்னா நம்ம அப்படியே ஜம்ப் பண்ணி போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாட்டு ஜாப் இந்த ஆண்டு K எழுத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் 2025 கண்டிப்பாக ஒரு இது வரைக்கும் ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு போகாதவங்க கூட வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். அல்லது வெளிநாட்டில் நம்ம ஒரு ஜாப்பு கிடச்சி அந்த ஜாப்புக்காக அங்கே போகலாம். அதே போல் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் மனைவியை கூட்டிகிட்டும் போகலாம். இல்லை கல்யாணம் முடிஞ்சிருக்கு, நம்ம மனைவிக்கும் அங்கே ஒரு ஜாப் வாங்கி கொடுத்துடலாங்கிற நம்பிக்கையோடு நம்ம கல்யாணம் முடிக்கலாம். இல்லை பெண்கள் கூட தன் கணவருக்கு ஜாப் சரியில்லைன்னா கூட தனக்கு வரக்கூடிய கணவருக்கு நான் அங்கே ஜாப் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு ஒரு ஆம்பளை மாதிரி தைரியமாக செயல்பட்டு அந்த திருமண பிராப்தங்கள்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணக்கூடிய அமைப்புக்கள்லாம் உண்டு. திருமணம் ரொம்ப கோலாகலமாக இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. K எழுத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டில் அதிகமாக வைகாசி மாதம், அதாவது தமிழ் மாதத்தில் வைகாசி அப்படின்னு சொல்கிறது ஜூன் ஜூலை மாதங்களில் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டு. அதனால் திருமண பிராப்தம், நல்ல நம்முடைய ஏர்னிங் பிராப்தம் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பல காலமாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள்லாம் K எழுத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்க. அப்படி நீங்கள் குலதெய்வத்தை கும்பிடும்போது குலவிருத்தி அப்படிங்கிறது நமக்கு புத்திர பேர் சிறப்பாக கிடைக்கும். சார் நிறைய பரிகார பூஜை பண்ணிட்டோம், இன்னும் இது வரைக்கும் கிடைக்கல, நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் கூட இந்த 2025 அந்த பிராப்தம் இனிதே கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் என்னென்ன எஃபெக்ட்லாம் பண்ணணும், அவங்கள எப்படி வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதே போல் வளர்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. பிள்ளைகளுடைய அன்பு பாசம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பாசங்களெல்லாம் பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த ஆண்டு ரொம்ப சூப்பராக உண்டு. பல நம்ம குடும்பத்துக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிசு பொருட்கள் வாங்கி கொடுத்து ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப அற்புதமாக பண்ணுவோம். அதே மாதிரி நம்முடைய வயசு, நம்முடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி அந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அவங்களுக்கு என்னென்ன செய்யணும் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. உடல்நல நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சூப்பராக உண்டு. ஆனால் ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு அதிகம்தான். சார் எனக்கு வேலை பளு ஜாஸ்தி தான் சார், ஆனால் நான் வந்து மனம் வந்து செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. சார் வேலை பார்த்துக்கிட்டே கூட சைடில் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு நம்முடைய இன்கம்மை பெருக்கக்கூடியவர்களும் நிறைய பேர் இருப்பாங்க. சிலர் நான் இது வரைக்கும் சார் தொழில் பண்ணிட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், இப்போ ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறத ஒரு படிப்படியாக சின்ன சின்ன முதலீடாக இது பண்ணி ஒரு தொழிலுக்குள்ளே இறங்குறது, அல்லது தனக்கு உள்ள திறமைகளை வெளிக்காட்டுற மாதிரி ஒரு தொழிலில் இறங்கக்கூடிய அமைப்புகள்லாம் கூட இந்த ஆண்டில் உண்டு. தொழில் படிப்புகள் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், இன்ஜினியரிங், கேட்ரிங் இப்படி பல துறை வல்லுநர்களுக்கு இந்த ஆண்டு வாய்ப்புகள் வந்து அற்புதமாக பிரகாசமாக இருக்குது. அதனால் 2025 உங்களுக்கு ஒரு பிரகாசமான ஆண்டுன்னு கூட என்ன செய்யலாம். வேலைக்கும் தொழிலுக்கும் ஆணுக்கு பெண்ணுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக உண்டு. அதே மாதிரி நிறைய வந்து நம்ம சொல்லக்கூடிய ஆடம்பர பொருட்கள் மேலே தங்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக ஆசைப்பட மாட்டீங்க. ஆனால் தேவையானதை கரெக்டாக வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வீடு பராமரிப்பு செய்கிறது, வாகனங்கள் பராமரிப்பு செய்கிறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இந்த 2025 உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. அதனால் 2025 சூப்பராக அடி எடுத்து வைங்க. அடி எடுத்து வைக்கும்போது பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு வேணும். நல்ல ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு 2025 ஜனவரி 1ஆம் தேதி அற்புதமாக போயிட்டு வாங்க. அதே போல் சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளையும் போய் தரிசனம் பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி முடிஞ்சால் ஒரு தடவை திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்களை 2025 சந்திக்கலாம். நன்றி. தெய்வீக Marimuthu 9842521669 இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குள்ளே சந்திக்கலாம், அல்லது பெங்களூர்லேயே இப்பொழுது சந்திக்கலாம், அல்லது செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.